Hi friends, welcome to Nila's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான்வெஜ் சுவையில் நான் ஆயில் 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. நல்லா டீப்பாக ஃப்ரை ஆனோடனே நான் ஒரு 10 வெங்காயம், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. அதுலேயே ஒரு 10 வெங்காயமும் 2 தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நான் எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர் கொட்டிட்டேங்க. கொட்டிட்டு வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டு அந்த ஆயில்லையே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் போடுங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நான் மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டேங்க. அதுக்கப்புறம் எகெயின் கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கால் மூடி தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிட்டேங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye.